ஹாய் வீவர்ஸ், நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இந்த இமேஜை பார்த்தோன்னே நீங்கள் கண்டிப்பாக புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இப்போ பார்க்க போகிறது சேம் அந்த டைட்டானிக்கை பற்றி தாங்க. டைட்டானிக் கப்பல் ஒரு இங்கிலாந்தோட சவுத்தாம்ப்டன் துறைமுகத்திலிருந்து தாங்க நியூயார்க் நகரம் நோக்கி புதன்கிழமை அதுவுமா காலையில் பத்தரை மணிக்கு பத்து மணிலேருந்து பத்தாம் தேதி பத்தொம்போது பன்னெண்டில் கேப்டன் எட்வர்ட் சுமித் தலைமையில் தனது முதலாவது பயணத்தை, அது கடைசி பயணங்கிறது அதுக்கும் தெரியாது, தொடங்கியது. டைட்டானிக் கப்பலில் மொத்தம் ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி மூணு பயணிகள் இருந்திருக்காங்க. இந்த கப்பல் மூன்று வகுப்புகளை கொண்டது. மூன்றாவது கீழ் வகுப்பில் உள்ளதில் வந்துட்டு பொதுவாக அமெரிக்கர்கள் குடியேறுவதற்காக சென்ற தொழிலாளிகளே அதிகமாக இருந்திருக்கிறாங்க. முதல் வகுப்பில் பல புகழ்பெற்ற கோடீஸ்வரர்கள் சென்றிருக்காங்க. புறப்படும் போது டைட்டானிக்கின் உந்ததிகளின் தாக்கம் அருகில் இருந்த நியூயார்க் என்ற கப்பலை நகர்த்தி டைட்டானிக்கு மிக அருகில் செல்ல வைத்தது. இதனால ஒரு மணி நேரம் ரொம்ப தாமதமாக புறப்பட்டிருக்கு. ஆனால் டைட்டானிக் கப்பல் அக்காலத்தில் ரொம்பவும் தொழில்நுட்பம் மேம்படுத்தப்பட்ட தொழில்நுட்பத்தை கொண்டு தாங்க கட்டப்பட்டிருக்கு. அது மூழ்கவே முடியாது என எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்கும்போது அப்படிப்பட்ட ஒரு கப்பல் உலகமெங்கும் அது மூழ்கி அதிர்ச்சியை ஏற்படுத்தியதுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பெல் பட்டன் அமைக்கிறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிட்டு குறை நிறைகளை கமெண்ட்.